புரட்டாசி மாதத்தில் குருபகவான் வக்கிரம் அடைகிறார். இதன் காரணமாக சனிபகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரையிலே 3 கிரகங்கள் ஆட்சி பலம் பெறுகின்றன. ஒன்று புதன், மற்றொன்று சுக்கிரன் மற்றும் சனிபகவான். இந்த 3 கிரகங்களும் ஆட்சி பலம் பெறுகின்றன. எப்பொழுதும் போல் மகாலட்சுமியின் வீடாக விளங்கக்கூடிய ரிஷபத்தில் குருபகவான் வக்கிர நிலையிலே அமைந்திருக்கிறார். குரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சனியும் குருவும் சேர்ந்தால் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்படுகிறது. புரட்டாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாதத் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். தனாதிபதி சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் குருவின் பார்வை மற்றும் பரிவர்த்தனை கிரகத்தின் சேர்க்கை ஆகியவற்றால் அவர் நீச்சபங்கம் அடைகிறார். எனவே பொருளாதாரம், குடும்பம், உடல்நிலை, உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டுமின்றி உங்கள் எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். லாபஸ்தானத்தில் உள்ள சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதால் ஒரு சில சமயங்களில் பணத்தட்டுப்பாடு வரலாம். அதை சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி இந்த மாதம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 10, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. தொழில் ஸ்தானாதிபதியான அவர் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் தொழில் கூட்டாளிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. முக்கிய பொறுப்புகளை அவர்களிடம் ஒப்படைக்கும் பொழுது உங்கள் மேற்பார்வை அவசியம் தேவை. ஒரு சில பயணங்களில் தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத சில பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை தேடித்தரும். புரட்டாசி 3ஆம் தேதி கன்னி ராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். ஜீவனஸ்தானத்தில் அவர் உச்சம் பெறும் இந்த நேரம் தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். உத்தியோகத்தைப் பொறுத்தவரை உயர் பதவி, ஊதிய உயர்வு கிடைக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். இதுநாள் வரை பலமுறை பஞ்சாயத்து செய்தும் முடிவுக்கு வராத பாகப்பிரிவினை இப்போது முடிவடையும். தொழிலை விரிவு செய்வதற்காக கேட்ட இடத்தில் கடன் உதவி கிடைக்கும். புரட்டாசி 3ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் பலம் பெற்றிருக்கும் இந்த நேரம் உங்களுக்கு பொன்னான நேரமாகும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். வரன்கள் வாசல் தேடி வந்து மகிழ்ச்சியைத் தரும். இல்லத்தில் சுப காரியங்கள் நடைபெற வழிபிறக்கும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் வாழ்க்கைத் துணைக்கு இப்பொழுது வேலை கிடைத்து உதிரி வருமானங்கள் வந்து சேரும். அடகு வைத்த நகைகளை மீட்டு வந்து அழகு பார்ப்பீர்கள். புரட்டாசி 20ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். அங்கு சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறார்.
எனவே பொருளாதார நிலை உச்சம் பெறும். புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் நிறைவேறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைத்து தேவையான சலுகைகளை பெறுவர். வெளிநாட்டில் இருந்து வரும் அழைப்புகள் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். எடுத்த முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும் நேரம் இது. பொதுவாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்கும். வியாபாரம், தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு உண்டு. கலைஞர்களுக்கு சாதகமான நேரம் இது. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர், ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பப் பொறுப்புகள் கூடும். சுபச்செய்திகள் வந்து சேரும். இந்த மாதம் மேஷராசி நேயர்களுக்கு பல நன்மைகள் கிட்டும். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும்.